நடிகர் விஜய் அவங்க அடுத்த படப்பிடிப்புக்கு தயாராக இருக்கிறதாக சினிமா வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஆமாங்க, நம்ம நடிகர் விஜய் அவங்களோட கடைசி படம் கோட்டுன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது கிடையாதாமாங்க. இப்ப அவங்க ஒரு புதிய படத்துல புக் ஆயிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆமாங்க, விஜய் அவங்க இந்த புதிய படத்துல நடிச்சிட்டு சினிமாவிற்கே ஒரு டாடா பை பை சொல்லிட்டு முழு நேர அரசியல்ல ஈடுபட போறதா சொல்லியிருக்காங்க. நடிகர் விஜய் அவங்களோட தமிழக வெற்றி கழகம்ன்ற ஒரு புதிய கட்சி தான் இப்ப பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. ஆனா எல்லாரும் கோட் படம் முடிஞ்சதும் அவங்க அரசியலுக்கு வந்துருவாங்கன்னு சொன்னாங்க. ஆனா அது கிடையாதாமாங்க. இப்போ ஒரு புதிய படத்துல புக் ஆயிருக்கிறதாகவும் இந்த படப்பிடிப்பு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முடிச்சிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல முழு நேர அரசியல்ல ஈடுபட போறதா நம்ம விஜய் அவங்க சொல்லியிருக்காங்க.